திருநள்ளாறு சனி பகவான் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். முதல்ல வந்து நளதீர்த்தத்தில் நீராடிட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு போகணும். இந்த குளத்துக்கு நளதீர்த்தம் அப்படின்னு எப்படி பேர் வந்துச்சு? சேதி நாட்டு இளவரசி தமயந்தி தேவர்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்க முன் வந்த போது அவங்களெல்லாம் மறுத்துட்டு நிடத நாட்டு மன்னன் நளன் சக்கரவர்த்தியை கரம் பிடிச்சாங்க. இதனால் கோபம் அடைஞ்ச தேவர்கள் சனி பகவான் வழியாக நளனை கடுமையாக சோதனை எல்லா செல்வத்தையும் இழந்து இறுதியில் தமயந்தியும் பிரிஞ்சு ஒரு வேலைக்காரனாக வாழ்க்கை நடத்தினாங்க.
பண்ணாங்க. நளன் தனக்கு பிடிச்ச சகல தோஷங்களையும் நீங்கிறதுக்காக வேண்டி திருநள்ளாறுல இருக்கிற தர்பாரண்யேஸ்வரரை வணங்கி சனீஸ்வரனையும் சரணடைகிறாரு. இந்த சேத்திரத்தில் வழிபாடு செய்கிறது மூலயமா இழந்த ராஜ்யம், பதவி, குடும்பம், மன சந்தோஷம் இதையெல்லாம் தர்பாரண்யேஸ்வரரால் கிடைக்கப்பெறாரு. அதனாலேயே இங்கே இருக்கிற மூலவர் தர்பாரண்யேஸ்வரருக்கு நளேஸ்வரர் அப்படின்ற பெயரும் இருக்குது. அதே போல் நளனுடைய பெயராலேயே நளதீர்த்தம் அப்படின்னு இந்த குளத்துக்கு பேர் வந்துச்சு. இங்கே இருக்கிற கலிதீர்த்த கணபதியை வணங்கி அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் எடுத்து அதை மஞ்சள் பூசி அங்கேயே விற்கிறாங்க. அதை நம்ம தலையை சுற்றி அங்கே உடச்சிட்டு போகும்போது நம்மளுடைய தோஷங்கள்லாம் கழிஞ்சு போகிறதா நம்பிக்கை. கோவிலுடைய ராஜகோபுரத்தினுடைய இடதுபுறத்தில் காக வாகனத்தில் நின்ற கோலத்தில் அபயஹஸ்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனுகிரக திருமுகத்தோட கிழக்கு நோக்கி தனி சன்னதியில் சனீஸ்வரன் அருள் பாலிக்கிறார். நளன் வந்து என்னை போலவே இங்கே சனி தோஷம் பிடிச்சவங்க வந்து சனி பகவானை வணங்கும் போது அவர்களுடைய துன்பங்களை நீக்கி அருள் புரிஞ்சு நலம் வழங்கிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. இந்த பகுதி முழுக்க தர்பை வளர்ந்து அடர்ந்து காணப்பட்டதுனால இங்க இருக்கிற ஈஸ்வரன் வந்து தர்பாரண்யேஸ்வரர் அப்படின்னு வழங்கப்படுறாரு. அம்பிகையுடைய பேரு பிரணேஸ்வரி. இங்க வந்து வணங்கினா வளமான வாழ்க்கை அமையும் அப்படின்றதுனால திருநள்ளாறு அப்படின்ற பெயரும் ஏற்பட்டுச்சு. நவகிரக கோவில்கள்ல சனி பகவானுக்குரிய திருத்தலம் திருநள்ளாறு. பொதுவா ஒருத்தருடைய வாழ்நாள் நூத்தி இருபது வருஷம் அப்படின்னு பழைய காலத்துல கணக்கெடுத்திருக்காங்க. அந்த வகையில முப்பது வருஷம், ஒவ்வொரு முப்பது வருஷத்துக்கும் சனி பகவானுடைய ஏழரை சனி காலம் ஒருத்தருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மங்கு சனி, பொங்கு சனி, தங்கு சனி, மரண சனி அப்படின்னு நாலு சுற்றுகளை உடையது. மேலும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்ற காலகட்டங்கள் இது வந்து வழிபட்டு சனியினுடைய பிடியிலிருந்து விடுபட்டு வளமான வாழ்க்கையை அடையலாம். இந்த மாதிரி சனி புத்தி நடைபெற நேரத்தில் வந்து ஜாதகருங்க நள தீர்த்தம் ஃபஸ்ட்டு போயிட்டு அங்கே வந்து நல்லா பிரதர்ஷனம் பண்ணிவிட்டு குளத்துல குளிச்சுட்டு அங்கே ட்ரெஸ் எல்லாம் கழட்டி அந்த குளத்துல அந்த டப்பா மாதிரி வச்சுருக்காங்க, அதில் போட்டுட்டு புது ஆடைகள் அணிஞ்சு குளத்துக்கு நடுப்புற இருக்கிற நளன் தமயந்தி சிலைகளை வணங்கிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்து தர்பாரண்யேஸ்வரரையும் சனி பகவானையும் பிரணேஸ்வரியும் வணங்கி அவங்களுடைய சனி தோஷத்திலிருந்து விடுபட்டு வளமான வாழ்க்கையை அடையிறாங்க. சனி பகவானை வந்து வணங்கும் பக்தர்களுக்கு சனி பகவான் அருள் செய்து துன்பம் போக்கி நலம் பல செய்கிறாரு. நாமும் ஒரு முறை திருநள்ளாறு போய் அவருடைய அருளை பெற்று நம்மளுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்ரா ஸ்ரீனிவாசன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி.